பேசும்போதே அவருடைய நாக்கு உதடுகள்லாம் தடுமாறுது. விஜயவாடாக்கு ஒரு வேலையா வந்திருந்தேன். அங்க தற்செயலா என் கண்ணில் பட்ட ஒரு ஸ்கூலு. ஒன் அண்ட் ஒன்லி தெலுங்கு மட்டுமே பேசிட்டு இருக்கிற இந்த மாநிலத்துல த திருவள்ளுவர் தமிழ் பாடசாலை அப்படிங்கிற போர்டை பார்த்தோன்னே பயங்கர கூஸ்பம்ஸா. இது பாருங்க, 1964ல கல்வெட்டு வச்சிருக்காங்க. இதோட ஹிஸ்டரியை வந்து டோட்டலா ரிசர்ச் பண்ணி இங்க இருக்கிறவங்கலாம் பேசிட்டு இருக்கும்போது 1953லயே இந்த பள்ளிக்கூடம் ஒரு சின்ன ஒரு நர்சரி ஸ்கூலா இயங்கப்பட்டு வந்தது. அந்த இயக்கப்பட்ட அந்த ஸ்கூல்ஸ் வந்து காமராஜர் ஐயா காலகட்டத்தில் அவர் வந்து இங்க ஒரு கல்வெட்டு வச்சிருக்காரு விஜயவாடால. இதுல எதுக்காக சொல்றேன்னா, நம்ம தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட தெலுங்கு பேசுற மக்கள் இருக்காங்க. ஸோ தெலுங்கு தமிழ்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரதர் சிஸ்டர் பாண்டிங் தான் அது. அப்படிப்பட்ட அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு உண்மையான சாட்சியா இந்த ஸ்கூல் எல்லாம் இருக்கு. ஸோ திருவள்ளுவர் தமிழ் பாடசாலைங்கிறது 2024 வரைக்கும் இயங்கிக்கிட்டு இருந்த இந்த ஸ்கூல் வந்து இப்போ சமீபத்தில் சில ஃபண்ட்ஸ் எல்லாம் சரியா வராத காரணத்தினாலையும், நிறைய மாணவர்கள் தமிழ் மட்டுமே பயிலக்கூடிய மாணவர்கள் இங்கே விஜயவாடால ரொம்ப ரொம்ப கம்மி அப்படிங்கிறதுனால இந்த ஸ்கூலை வந்து இயக்க முடியல. கவர்மெண்ட் நிறைய இனிஷியேஷன்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. பட் தொடர்ந்து அவங்களால செயல்பட முடியல. இந்த போர்டு வந்து ரொம்ப ரொம்ப பொக்கிஷமானது. எம்ஜிஆர், காமராஜர், இன்னும் நிறைய பேர் இங்கே வந்திருக்காங்க. சிவாஜி ஐயா வந்து, நடிகர் திலகம் சிவாஜி ஐயா வந்து இங்கே ஒரு டொனேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கூலை ஒரு ரவுண்ட்ஸ் போகலாமா? வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு பழைய போஸ்டரை தூசி தட்டி எடுத்து அழகா உங்களுக்காகவே காட்டுறதுக்காக இந்த போஸ்டரை பிடிச்சிட்டு நண்பர்கள் நிற்கிறாங்க. என்னன்னா திருவள்ளுவர் தமிழ் பாடசாலை ஹைஸ்கூல். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, English medium, first language Tamil. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் நோட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் எங்க? விஜயவாடால. ஸோ எவ்வளோ தமிழர்கள் இங்கே இருந்திருக்காங்க, தெலுங்கு பேசுகிறவங்க எங்கே, எத்தனை பேர் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கிறது தான் இந்த போஸ்டோடைய மிக முக்கியமான ஹைலைட்டு. இந்த பழைய போஸ்டர் பல விஷயங்களை அரசியல் ரீதியாக பார்க்காம மொழி மீது கொண்ட பற்றோட மட்டுமே பார்த்து எவ்வளோ பெரிய பைண்டிங் இருந்திருக்கு, எவ்வளோ பெரிய பாண்டிங் இருந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த லோகோ பாருங்க, லோகோ கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. பட் இருந்தாலுமே திருவள்ளுவர் தமிழ் பாடசாலை அப்படிங்கிறது இந்த ஒரு அழகான லோகோ, நடுவில் நடராஜர் சிலை, கற்க கசடற அப்படிங்கிற இந்த வார்த்தை, இதெல்லாம் பார்க்கும்போது விஜயவாடால இத்தனை அருமை பெருமையா உண்மையிலேயே சந்தோஷப்படணும். இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் இங்கே இயங்கி இருக்கு, இத்தனை தமிழ் மாணவர்கள் மாணவிகள் இங்கே வந்து படிச்சிருக்காங்கங்கிறது சந்தோஷமா இருக்கு. இங்க மிஸ்டர் ராமசாமி நாடார் அவர் தான் இந்த பில்டிங் வந்து ஃபவுண்டரா இருந்திருக்காரு. இந்த பில்டிங்கை வந்து காமராஜர் ஐயா வந்து திறந்து வச்சிருக்காங்க. இன்னொரு பொக்கிஷமான விஷயம் வந்து சிவாஜி ஐயா இந்த ஸ்கூலுக்கு டொனேஷன் கொடுத்துருக்காங்க. ஷூட்டிங் நடக்கும்போது விஜயவாடா வந்து இந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் உள்ள இன்ட்ராக்ட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு போனது ரொம்ப பொக்கிஷம். ஸோ எதுக்காக இந்த வீடியோ மிக முக்கியமாக ஹைலைட்னா, எல்லாருமே இந்த மொழி வாரியா பல பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் திரும்ப திரும்ப ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம ரீவைண்ட் பண்ணி கத்துக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, எல்லாரும் ஒண்ணுதான், எல்லா மொழியும் இந்தியாக்குள்ள மனிதர்களா பார்க்கப்பட்டு மொழி வாரியா பிரச்சனையெல்லாம் இல்லாம அந்தந்த ஸ்டேட்ல அந்தந்த ஸ்கூல்ஸ் இயங்கி இருக்குங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான சாட்சி. ஸோ இந்த பள்ளிக்கூடத்துடைய பிளாக் போர்டை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. என்னன்னா எழுதப்பட்ட திருக்குறள் இன்னுமே இருக்கு. இந்த போர்டில் எதுவுமே அழிக்கல. என்ன 2024, அதாவது 12ஆம் தேதி 4வது மாசம் 2024 வரைக்கும் அந்த டேட் எழுதப்பட்டது கூட இன்னும் இருக்கு. ஸோ 2024ஓட இந்த ஸ்கூல் வந்து மூடப்பட்டிருக்கு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ரென்த் இல்லை. அதாவது நிறைய தமிழ் குடும்பங்கள் இங்கே விஜயவாடால பர்டிகுலராக இந்த ஏரியாவில் பூர்ணானந்தப்பேட்டையில் இருந்திருக்காங்க. அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருந்தும் அப்போ வரைக்கும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி நடத்திட்டு இருந்தவங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்தை ரன் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரென்த் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஃபீஸ் வரணும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட இன்வால்வ்மெண்ட் வேணும், பேரண்ட்ஸோட சப்போர்ட் வேணும். இது எல்லாமே குறைஞ்சதுனால நடத்த முடியலங்கிறது தான் வருத்தமான விஷயம். மொழி வாரியாக எவ்வளோ கருத்துக்கள் இருந்தாலும் கூட எல்லாரும் இந்தியன்ஸ் தான் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள் இயங்கப்பட்டிருக்கு. தி நகரில் எப்படி ஒரு தெலுங்கு ஸ்கூல் இருக்கோ, அதே மாதிரி விஜயவாடால அற்புதமான ஒரு தமிழ் பள்ளிக்கூடம் இருந்திருக்கு. தமிழில் ஃபஸ்ட் லாங்குவேஜாக வச்சு ஆனா ஆவன்னா சொல்லிக் கொடுத்த அந்த டீச்சர்ஸுக்கு ஒரு ஸ்பெஷல் சல்யூட். இன்னொன்று, இங்கே இருக்கிற அத்தனை ஸ்டாஃப் மெம்பர்ஸுக்கும் அந்த பள்ளி மாணவர்களும் இந்த வழியாக நடந்து போகும்போது இந்த ஸ்கூலை நினச்சி பார்க்குறாங்க இல்லையா, அது அவங்களுக்கு ஒரு ரிமார்க்கபிள் மெமரி தான். ஸோ இந்த வீடியோ மூலிமா நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, இந்த மாதிரி நிறைய பள்ளிக்கூடங்கள் விதவிதமான ஒரு ரீவைண்ட் மெமரிஸோட அங்கங்கே உங்கள் மைண்டில் கண்ணில் படும். அதை பொக்கிஷமாக பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பள்ளிக்கூடங்கள் இந்த மாதிரி மொழி வாரியாக இந்த இடத்துல இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. சமஸ்கிருத பள்ளிக்கூடங்கள் கூட பல இடங்கள்ல இயங்கிக்கிட்டு இருக்கு. அது ரொம்ப 2000 3000 வருஷத்துக்கு முன்னால் நடந்த பல பொக்கிஷமான விஷயங்களை அந்த ஓலைச்சுவடிகள்லாம் வச்சு கூட நிறைய ஸ்கூல்ஸ் நாங்கள் பார்க்கோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இத்தனை நேரம் நம்ம அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்தோம் இல்லையா, அதில் இன்னொரு ஹைலைட்டு இந்த போர்டு தான். ஏன்னா ராமசாமி நாடார் வீதின்னு போடப்பட்ட இந்த போர்டு அவர் பேர்லேயே இந்த தெரு இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் பள்ளிக்கூடத்தை உருவாக்கினார், அது ஒரு மிகப்பெரிய முயற்சி செஞ்சாருங்கிறத தவிர்த்து இன்னைக்கு இந்த ஊர் மக்கள் அவர் நினைவா இந்த போர்டை இன்னும் வச்சிருக்காங்க. இந்த போர்டுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் உண்டு. ஸோ அவருக்கு ஒரு ஸ்பெஷல் மரியாதை. நன்றி.
யாருக்கு கொடுத்தாலும் இந்த ஸ்கூலை வந்து ஸ்கூலுக்கு தான் கொடுக்கணும். ஒரு வீடாவோ கடையாவோ வேற எதுவும் தரத்துக்கு சான்ஸ் இல்லை.
சரி.
ராமசாமி நாடார் அந்த மாதிரி உயில் பிரகாரம் எழுதி வச்சு போயிட்டார். இந்த பில்டிங்கை இடிக்கிறதுக்கோ வேற யாருக்கும் விற்கிறதுக்கோ கிடையாது.
ஓகே.
இது எப்படி இருந்தாலும் ஸ்கூலில் மூலியமாக தான் ஸ்கூலாக தான் இருக்கணும். அந்த ஒரு புரிதல் இல்லாமல் இது இருக்கு.
அருமையான உயில், அருமையான முடிவு. ராமசாமி நாடார் ஐயா ரொம்ப நன்றி. இப்படி ஒரு உயிலை இப்படி ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த ஸ்கூலை நான் எடுத்து நடத்துகிறேன், இந்த ஸ்கூலுக்கு நான் திரும்ப உயிர் கொடுக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இவரோட கான்டாக்ட் நம்பர் தான் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். நிறைய விஷயங்கள் இவரும் உங்களை கனெக்ட் பண்ணுவார். ஸோ இப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்கள் சிதிலமடைந்து இப்படி இருக்கக்கூடாதுங்கிறது தான் எல்லாத்தோட ஆசையும் கூட.
அதாவது பெரிய இந்த ஸ்கூலில் நடக்க முடியுமா, பெரிய பழைய பொருட்காலம் வருமா அந்த ஒரு எண்ணம். அதுதான்.
உங்களோட கண்ணீர் வந்து எதனால் வருது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவர் பேசும்போதே அவருடைய நாக்கு உதடுகள்லாம் தடுமாறுது. இந்த வார்த்தைகளுக்கு பின்னால் எவ்வளோ சோகங்கள் இருக்குது, அவர் ஏன் இப்படி பேசுகிறாருங்கிறது உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அவ்வளோ மாணவர்கள், அவ்வளோ ஆசிரியர்கள், அவ்வளோ நினைவுகள். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த வீடியோ மூலிமா மாற்றங்களை மட்டுமே எதிர்பார்க்குறோம். நன்றி.